மது அருந்துபவன் நரகத்தின் வாசலைத் திறப்பவன். இந்த ஒரு வரி யாருடைய வார்த்தைகள் தெரியுமா? கருட புராணத்தில் ஸ்ரீமன் நாராயணர் சொல்வதுதான். ஆம் நண்பர்களே, இந்த பூமியில் ஒரு சொட்டு மதுவைச் சுவைத்ததற்காக மனிதன் நரகத்தின் மிகக் கொடூரமான தண்டனைகளுக்குள் வீசப்படுவான். இது வெறும் கற்பனை அல்ல, ஒரு புனைவு புராணமும் அல்ல. மனித உயிரின் மரணத்துக்குப் பிறகும் தொடரும் பயணத்தை உணர்த்தும் கருட புராணத்தின் கடும் எச்சரிக்கை. இன்றைய வீடியோ உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஆன்மாவை மாற்றக்கூடிய ஒரு பயணம். நண்பர்களே, மதுவை ஒரு பொழுதுபோக்கு, ஓர் ஆராம உணர்வு என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மது ஒரு மனிதனின் நியாய உணர்வை அழிக்கிறது. அவனை மனுஷனில் இருந்து பிசாசாக மாற்றுகிறது, அறிவழிகிறது, சிந்தனையை வஞ்சிக்கிறது, மனசாட்சியை மறைக்கிறது. நம்முடைய சமுதாயத்துல ஒவ்வொரு மூன்றாவது நபரும் ஒருவேளை மது அருந்துகிறாராம். இது ஒரு பழக்கமா? இல்லை, இது ஒரு சாபம். இந்து தர்மத்தில் மதுவுக்காக எந்த இடமும் இல்லை. கருட புராணம், நாரத புராணம், பகவத்கீதை எல்லாமே மதுவை ஒரு மோசமான பாவமாக சுட்டிக்காட்டுகின்றன. மது அருந்தும் மனிதன் மரணத்திற்குப் பிறகு நரகத்தில் கடுமையான தண்டனைகளை சந்திக்கிறார். ஒரு சுவைக்காக இன்று குடிக்கிறாய், ஆனால் நாளை அதே சுவைக்காக நரகத்தில் கொதிக்கிறாய். இதுவே கருட புராணத்தின் எச்சரிக்கை. ஒரு சமயம் கருடன் விஷ்ணுவிடம் கேட்டார், பிரபு, மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள், ஆனால் இறந்த பிறகு அவர்களுக்கு என்ன நடக்கிறது? அதற்கு விஷ்ணு சொன்ன பதில்தான் கருட புராணம். அதில் அவர் கூறுகிறார், மது என்பது விஷம். அதை அருந்துபவர் நரகத்தின் வாசலை திறக்கிறார். அவர்களின் ஆன்மா யமதூதர்களால் இழுத்துச் செல்லப்படும். அதற்குப் பிறகு ஒரு பயங்கரமான சித்திரவதை ஆரம்பமாகும். மது அருந்துபவர் இறந்தவுடன் எரியும் சூரிய வெப்பம், இரும்பு பாதைகள், கொதிக்கும் நீர், பாம்புகள் இவையெல்லாம் அவருக்காக காத்திருக்கின்றன. பிசாசுகள் அவரை கிழிக்கின்றன. மறந்த பாவங்கள் கண்முன்னே காட்சி தருகின்றன. மகாரோவா நரகம், அதில் அவர் வீசப்படுகிறார். அங்கே கொதிக்கும் எண்ணெயில் மூழ்க வைக்கப்படுகிறார். பாம்புகள் கடிக்கின்றன, பிசாசுகள் அவரை கிழிக்கின்றன. ஒவ்வொரு நிமிடமும் ஆயிரம் வருஷங்கள் போல தெரியும். அது மட்டுமல்ல, அவர் செய்த பாவங்கள் அவரின் குடும்பத்துக்கும் தாக்கம் செய்கின்றன. மது அருந்துபவருக்கு மீண்டும் மனிதப் பிறவி கிடைக்காது. நாய், தவளை, கரப்பான் பூச்சி, பாம்பு இவையெல்லாம் அவரின் அடுத்த ஜென்மங்கள். அறிவை விட்டவன் மனிதனாக பிறக்க தகுதியில்லை என்று கருட புராணம் கூறுகிறது. மது நம்மை உயிர்களின் அடியில் தள்ளும். பல நூற்றாண்டுகள் பிறவிகளில் அலைந்த பிறகுதான் மீண்டும் மனித ஜென்மம் கிடைக்கும். மது அருந்துபவர் ஒரு தன்னலக்காரர். அவர் செய்கிற தவறுகளுக்கு தண்டனை அனுபவிப்பவர் அவரது மனைவி, பிள்ளைகள், தந்தை, தாய். தந்தையின் மரியாதை மங்கும், தாயின் கண்கள் அழுகையில் முழையும், மனைவியின் நம்பிக்கை உடையும், பிள்ளையின் எதிர்காலம் சிதையும்.
மது அருந்துபவன் தானாகவே தனது குடும்பத்தையும் அடுத்த பிறவியையும் அழித்துக் கொள்கிறான் என்று கருட புராணம் கூறுகிறது. ராமாயணத்தில் கூட சூர்பனகை, ராவணன், மண்டோதரி ஆகியோரின் கதைகளிலும் மதுவின் தாக்கம் ஒளிந்திருக்கிறது. அந்தக் கதைகள் நம்மை எச்சரிக்கின்றன. தவறான பாதைக்கு செல்லும் முதல் படி கெட்ட பழக்கம். அதில் முக்கிய கதவு மது. நாம் சொல்கிறோம், சரி, ஒரு குடி மட்டும்தான். ஆனால் அதுதான் நம்மை நரகத்திற்கு இழுக்கும் முதல் அடிகால். இப்பசிப்பட்ட ஒருவருக்கு விடுதலை இருக்க முடியுமா? ஆம், பிராயச்சித்தம், நவராத்திரி விரதம், ஏகாதசி, தவம், பவித்ரம், இதனால் பாவங்களைத் துடைக்க முடியும். ஆனால் ஒரு விஷத்தை குடித்த பிறகு மருந்து தேடுவது எப்படிச் சிரமமோ அதைவிட சிரமமானதுதான் இந்த விடுதலை. அதனால்தான் கருட புராணம் எச்சரிக்கிறது. மனிதனின் அழிவு ஒரு சின்ன பழக்கத்திலிருந்துதான் துவங்குகிறது. மது விலகினால் நம்மால் நம்மை காப்பாற்ற முடியும். மது விற்பவர்களையும் பரிமாறுபவர்களையும் விலக்க வேண்டும். பாவத்திற்கு ஏதுவாக இருக்கும் சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். ஒரு வாழ்க்கைதான், அதை நரகமாக மாற்ற வேண்டாமே. நம் ஆன்மாவுக்கும் ஒரு மரியாதை இருக்கட்டும். மது அருந்துவது வாழ்க்கை என்ஜாய் பண்றது இல்ல, அது வாழ்க்கையை நாசம் பண்ணறது. மது ஒரு விஷம். அதை குடிப்பவர்தான் முதலில் அழுகிறார். பிறகு குடும்பம், சமூகம், எதிர்காலம் எல்லாமே அதில் சிக்கிக் கொள்கின்றன. கருட புராணம் பயமுறுத்துவதற்கல்ல, விழிப்புணர்விக்க. நீங்கள் குடிக்காதவராக இருந்தால் இந்த வீடியோவை பிறருடன் பகிருங்கள். ஒரு சகோதரன், தோழன், அண்ணன் யாராவது இந்த வழியிலிருந்து விலக வாழ முடியட்டும். நண்பர்களே, இந்த காணொளி உங்கள் மனதில் ஒரு சிந்தனையை தூண்டியிருக்க வேண்டுமே என்பது எங்கள் நம்பிக்கை. மதுவில் உண்மையான சுவை இல்லை, சுவைக்கும் மேலானது வாழ்க்கை. மது விலகு, நரகத்திலிருந்து தப்பிவிடு. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய புராணங்களையும் ஆன்மீக ரகசியங்களையும் பேச நாம் தொடர்ந்தும் வரப்போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.